தானம். இந்த தானம் வழங்குறது நம்மள என்னைக்காவது ஒரு நாள் காப்பாத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. தானம் வழங்குறது ஒரு நல்ல செயலும் கூட. ஆனா இது ஒரு வகையான உதவி மட்டும் இல்லாம இது வழங்குறது மூலமா நம்ம ஒருத்தவங்களோட புண்ணியம் நமக்கு கிடைக்குது. இது வரைக்கும் தானமா நம்ம உணவு, பணம், இதர பொருட்களை தான் கொடுப்போம். ஆனா ஜோதிடத்தின்படி ஒரு சில பொருட்களை தானமா வழங்கினா வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பழைய உணவுகளை ஒருபோதும் தானமா வழங்கவே கூடாது. ஒருவேளை அப்படி வழங்கிட்டீங்க அப்படின்னா அது நீதிமன்ற வழக்குகள், வருமானத்துக்கு அதிகமான செலவு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். கூர்மையான ஆபத்தான பொருட்கள், கத்தி, கத்தரிக்கோள், ஊசி, இந்த மாதிரியான பொருட்களையும் தானமா வழங்கக்கூடாது. இதுவும் துரதிருஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒண்ணு. குறிப்பா இது தம்பதிகளுக்கு நடுவுல வாக்குவாதங்களை அதிகரிக்கும். உடைந்த பொருட்கள், கிழிந்த துணிகள் இதெல்லாம் தானமா வழங்குறதையும் தவிர்க்கணும். சொல்லப்போனா இந்த மாதிரியான பொருட்களை வழங்க யாருமே விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரியான பொருட்களை வழங்கினா அதுவும் துரதிருஷ்டத்தை தான் கொடுக்கும். ஜோதிடத்தின்படி துடைப்பதுக்காக நம்ம பயன்படுத்துற வீட்டுல உள்ள பொருட்கள், அதாவது துடைப்பம், முறம், இந்த மாதிரியான விஷயங்களை வழங்குறது அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவிய தானமா வழங்குறதுக்கு சமம். இது வீட்டுல பிரச்சனைகள் மட்டும் இல்லாம பணப்பிரச்சனைகளையும் அதிகரிக்கும். பிளாஸ்டிக் பொருட்களை தானமா வழங்குறதும் துரதிருஷ்டத்தை வரவழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா இந்த பொருட்களை தானமா வழங்கினா ஒருத்தவங்களோட வளர்ச்சியில தடையை உண்டாக்குமா. அதனால இந்த மாதிரியான பொருட்களை நீங்க தானமா வழங்குறத தவிர்த்துக்கணும். உண்மையான தானம் அப்படின்னா என்னன்னா, உண்மையிலேயே பசிச்சவங்களுக்கு நேரம் அறிந்து நம்ம கொடுக்கிற உணவு, வறுமையில வாடுறவங்களுக்கு நம்ம செய்யற உதவி, கல்வி, திருமணமாகாத இளம் பெண்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம செய்யும் போது உண்மையிலேயே நமக்கு புண்ணியங்கள் 1000 கிடைக்கும். இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ரகசிய உண்மைகள் சேனலை இன்னைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.